ஏட்டி என்ன பிரச்சனை? எதுக்கு மாப்பிள்ளை உண்ட சத்தம் போட்டு போறாரு? என்னமோ சொல்லிட்டு போற மாதிரி இருக்கு. நீ ஏன் இப்படி அதிர்ச்சியாய் நிக்க? சுசீலா தெரியலையம்மா, காலையில போகும்போது நல்லா தான் போனாரு. இன்னைக்குன்னு பார்த்து நேரத்தோட வந்துட்டாரு. என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டதுக்கு எங்கேயோ கூட வேலை பார்க்குறவே மயக்கம் மட்டும் விழுந்துட்டாவலாம். அவில கொண்டு வீட்டில் விட்டுட்டு வாரேன்னாரு. எதுக்கு இப்படி போறாரு, என்ன செய்தாரு, என்ன ஒன்றும் புரிய மாட்டேங்குமா. எதுவும் வேலையை விட்டு வர மனுஷன்ட்டு எதுவும் சொன்னியாட்டி? எதுக்கு ஒன்றும் ஏசிட்டு போறாரு? சம்மந்தமே இல்லாம எதுக்கு ஒன்றும் ஏசணும்? காலையில இருந்த பையன் நல்ல மரியாதைன்னு போச்சு ஆபீஸ்க்கு. ஏம்மா எனக்கே ஒன்றும் புரியலம்மா. இருமா போய் குளிச்சுட்டு வரேன், அதுக்குள்ள கொஞ்சம் காப்பி போட்டு வையின்னாரு. போய் காப்பி போட்டு கொடுக்க என்ன? நான் இன்னைக்கு போட்டுமா மக்களே? ஏம்மா இருமா, நீ ஏம்மா அங்கே போகணும் போகணும்னு நிற்க? ஒத்தையில போய் அங்கே என்ன செய்ய போற? இரு, எனக்காவது ஒரு மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். ஒரு வாரம் இருந்துட்டு போகலாம், இருமா. டி வீடு வாசல்லாம் எப்படி கிடக்குன்னு தெரியலட்டி, துரு பிடிச்சி திவீனா போயிரும் டி பொருளெல்லாம். ஏம்மா இருமா, அங்கே என்ன தங்கமும் வயிறுமும் கொட்டியா வச்சிருக்க? நான் இரு, என்னோட பிரச்சனை என்னன்னு முடிச்சுட்டு வரேன். இவி எதுக்கு இப்படி கோவமா போறாவ என்னன்னு தெரியல. முதல்ல அதை போய் பார்த்துட்டு வாரேம்மா. சரி போ, போய் காப்பி எதுவும் போட்டு கொடு. எதுவும் வாய் எதுவும் பேசாத டி, நைஸா பேசு. ஆ சரிம்மா. எதுக்கு இந்த பையன் இப்படி கோவப்பட்டுட்டு போறான்? காலையில போகும்போது நல்லா தானே போனா? இல்லை ஆள் ஆளுக்கு மிரட்டுதாங்கம்மா. அவ என்ன தப்பு செஞ்சுட்டா பாவம், அவளே உடம்பு முடியாதவ, ஆஸ்பத்திரிக்கு அங்கே இங்கே அலைஞ்சு உடம்பு முடியாம வந்து கிடக்கா. அவளை எதுக்கு அப்படி ஏசிட்டு போறான்னு தெரியலையே. ஒன்றும் செய்யலையாவ. இப்படி அவ பாட்டுக்கு தானே காலையிலேருந்து இருந்தா, யாருக்கும் போனும் படலை ஒன்றும் படலை. இந்த பையன்ட்ட யார் என்ன சொல்லி கொடுத்துருப்பான்னு தெரியல. பிள்ளைகிட்ட வந்து இப்படி கோவப்படுதானே. எப்படி எழுத்து பேசிக்கிட்டு லவட லடன்னு சுற்றிட்டு கிடந்தா இப்போ பாரு என்ன பயம் பயக்குதா. புருஷனையும் மாமியாரையும் எல்லாரையும் பார்த்து பயப்படுதா. பிள்ளையில கட்டியே கொடுக்க கூடாது போல. ச்சே. ஏங்க என்னங்க காப்பி போட்டேன்.
ஆ சுசீலா, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன்.
ஏங்க என்னங்க வந்தலேருந்து ஒரு மாதிரியே பேசுதீங்களே, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? என்னங்க சொல்லுங்க.
இல்ல, இப்ப நீ ரீசெண்டா பாய்சன்லாம் சாப்பிட்டு உடம்புக்கு எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு ஹாஸ்பிட்டல்ல வந்ததுக்கு அப்புறம் போய் பார்க்கவே இல்லையே. டேப்லெட்டும் முடிஞ்சிருச்சு. வரியா ஒரு செக்கப் போயிட்டு வருவோம்.
இல்லைங்க எனக்கு இப்போ உடம்புக்கு ஒன்றும் பண்ணலை, நல்லா தாங்க இருக்கேன். ஒன்றும் இல்லைங்க எனக்கு. சும்மா எதுக்கு செக்கப் போயிட்டு காசு சீனாக செலவு பண்ணிக்கிட்டு, வேண்டாங்க.
இருக்கட்டும் சுசீலா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம். அந்த டாக்டர் தான் என்ன சொல்லுதாவோ யாரு சொல்லுதா? அந்த டாக்டர் யாரு? ஒரு நாள் கூட நான் வந்தப்ப ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டரே பார்க்கலையே. நர்ஸ் மட்டும் தானே ரூமுக்கு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தாவ. அந்த நர்ஸை பார்த்து நாலு கேள்வி கேட்கணும்னு இருக்கு. என்ன மருந்து கொடுத்தாவ என்ன ஏதுன்னு கேட்கணும்னு இருக்கு.
ஏங்க வந்ததுலேருந்து என்னமோ மாதிரி கோவமாவே பேசிட்டு இருக்கியே. நான் என்னதான் தப்பு செஞ்சேன்? எதா இருந்தாலும் சொல்லவாது செய்யுங்க. மனசுக்குள்ள இப்படி வச்சுட்டு பேசிட்டே இருந்தா எனக்கு என்னதான் புரியும்? பயமா இருக்கு, என்ன சொல்லுங்க.
நீ எதுக்கு பயப்படணும்? நல்லா தானே சுசீலா கேக்குறேன். உன்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன், செக்கப் பாக்குறேன்னு தானே சொல்லுதேன். வேற என்ன கேட்க? ஏன் நீ எதுவும் என்கிட்ட இருந்து மறைக்கிறியா? எதுவும் பொய் எதுவும் சொன்னியோ பயப்படுறதுக்கு? நீ எதுக்கு பயப்படணும் பொய் எதுவும் சொல்லாம?
ஏங்க நான் எதுவும் சொல்லலைங்க.
அப்புறம் ஏன் நீ பயப்பட்ட?
இல்லையே, நான் பயப்படலையே.
அதான் உன் மூஞ்சிலே தெரியுதே நீ பயப்படுறியா இல்லையான்னு.
ஏங்க இப்படி சத்தம் போட்டு பேசுதியே?
ஏய் வாய மூடு. இன்னும் நீ என்னென்ன தப்பு செய்ய போற, என்னென்ன பொய் சொல்ல போறேன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. உன்னை அடிக்கிறதுக்கு எனக்கு கூச்சமா இருக்கு. பொய் வேலையா பண்ற பொய் வேலை, நாடகம் நடிக்கிறவா? ஹம், இதுல கூடவா பொய் சொல்லுவ? சா கிடக்கேன்னு உன்னால நாலு நாளா பட்டினி கிடந்து சாப்பிட முடியாம ரோடு ரோடா அலைஞ்சு நீ மருந்து குடிச்சிட்டேன்னு உன்னை எப்படி எல்லாம் தாங்கி இருப்போம், பார்த்திருப்போம். எங்க கிட்ட பொய் சொல்ல உனக்கு எப்படி மனசு வந்தது? நான் மீனம்மா பார்த்தேன் டி, மீனம்மா எல்லா உண்மையும் சொல்லிட்டாவ. இனிமே நீ என்கிட்ட நடிக்க முடியாது.
எங்க மீனம்மா போய் சொல்லுதா அவங்க? அவங்களுக்கு என்ன தெரியும்னா உண்மையா மருந்தை குடிச்சிட்டேங்க. அவங்களுக்கு ரோ லோ ப்ரெஷர் இருக்குல்ல, அதனால அதை சொன்னா பயப்படுவாள்னு தான் நாங்கள் குடிக்கல, சும்மா சொன்னேன்னு சொன்னேன். நான் உண்மையாவே மருந்தை குடிச்சேங்க.
ஏய் சுசீலா, ஒரு பொய்ய மறைக்க நூறு பொய் சொல்லிட்டே இருந்த இப்படி வாழ்க்கை ஃபுல்லா நீ எவ்வளவு பொய் சொல்லிட்டு இருக்க போற? ச்சே, உன்னை நினைக்கவே அசிங்கமா இருக்கு. உன்கிட்டதான் என் பிள்ளை வளர போகுதுன்னு நினைச்சாலே கேவலமா இருக்கு. உன்ன மாதிரி மட்டும் தயவு செய்து என் பிள்ளைய வளர்த்துடாத. இப்ப போய் எங்க அம்மா கிட்ட உங்க அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லி இந்த உண்மையை சொல்றதுக்கு எனக்கு அஞ்சு நிமிஷம் ஆகாது டி. உன் மரியாதை பெரும் பிள்ளைய நினைச்சுதான் எனக்கு பயமா இருக்கு. இந்த குழந்தைய வச்சுட்டு உன் கூட வாழணும்ல. இனிமே என் மூஞ்சிலே முழிக்காத. மத்தவங்க முன்னாடி மட்டும்தான் நீ எனக்கு பொண்டாட்டி, நான் உனக்கு புருஷன். மத்தபடி நீ எனக்கு யாரும் கிடையாது பாத்துக்கோ. உன்னை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு.
ஏங்க தெரியாம பண்ணிட்டேங்க, மன்னிச்சிடுங்க. நீங்க எங்க என்கிட்ட பேசாம போயிருவீங்களோ, இப்படி என்ன விட்டுருவீங்களோங்கிற பயத்துல தாங்க அப்படி செஞ்சுட்டேன். மன்னிச்சிருங்க, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. இனிமே நான் அப்படி பொய்ய பேச மாட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க. நீங்க வீட்டை வீட்டை விட்டு என்ன வெளியில அனுப்பணும்னு பயந்துட்டேங்க. இனிமே என்னை எப்பவும் சேர்க்க மாட்டீங்களோன்னு நினைச்சு பயத்துல தாங்க அப்படி சொல்லிட்டேன். என்ன மன்னிச்சிருங்கங்க, தயவு செய்து மன்னிச்சிருங்கங்க. இனிமே நான் அப்படி சொல்ல மாட்டேங்க. நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்கங்க, என்கிட்ட கோவப்படாதீங்கங்க.
ஏய் அழுது நாடகம் போடாத டி. உன் கண்ணிற்கு கூட எனக்கு பாவப்படவே தோணல. இது கூட இன்னொரு டிராமாவா இருக்குன்னு தான் தோணுது. நீ பண்றதெல்லாம் நடிப்பும் பொய்யாதான்னு என் கண்ணுக்கு தெரியுது. ஒண்ணுமே உன் மேல எமோஷனலோ பாசமும் ஒண்ணுமே வர மாட்டேங்கி. என்னென்ன பொய் சொல்லுதா? கல்யாணம் நாள் ஆனதுல இருந்து பொய் தான். உனக்கு என்ன குரட்டி வச்சிருக்கேன்? உன்னை ஏதாவது உங்க அம்மா வீட்டுல போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு கேட்டிருக்கேனா? இல்ல நீ கேக்குறது ஏதாவது வாங்கி தராம இருந்திருக்கேன்னா உனக்கு இங்க என்ன குறைவு சொல்லு? வீட்டு வேலை பார்த்து உன்னை கொள்ளுதுன்னா என்ன இருக்கு சொல்லு? உன்னை வேலைக்கு போன்னு சொல்லி கேட்டிருக்கேன்னா பிள்ளை கூட வேலை பாக்குற ஆள் தான் பாத்துக்கிடுதாவ. நீ அந்த பிள்ளைக்கு என்ன பண்ற? குளிப்பாட்டுது சோறுட்டுது என்ன செய்த? சரி போனா போட்டும் போனா போட்டும், அவ பாட்டுக்கு இருக்கட்டும். நம்மளும் ஃப்ரீடம் எல்லாம் கொடுக்கணும் அவளுக்கு. அப்படிலாம் நம்மள எதுவும் நம்மள தொந்தரவு பண்ணிடக்கூடாதுங்கிறக்காக உன்னை அப்படியே விட்டு வச்சிருந்தா நீ என் தலையிலே ஏறி உட்காருத. என்னடி தப்புக்கு மேல தப்பு செஞ்சுட்டு இருக்கா? எங்க அம்மைக்கெல்லாம் தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். எங்க அம்மா மருந்தை குடிச்சிட்டாவன்னு உங்க அம்மா எவ்வளவு பேச்சு பேசினாவ. அப்பவாது நீ ஒரு வார்த்தை வாயை திறந்து சொன்னியாட்டி? அந்த முடியாத பொம்பளை உங்க அம்மா பேசின வார்த்தையை கேட்டு ஒரு வாரமா சாப்பிடாம கிடந்துச்சு. உங்களுக்கு ஏதாவது தெரியுமாட்டி? எங்க அம்மைக்கு ஏதோ ஆயிருச்சுன்னா நீ வந்து தருவியா எங்க அம்மைய? திருடி, உன் வாயை திறந்தாலே பொய். உன்னை பார்த்தாலே எரிச்சலா வருது. இப்படி எல்லாமே ஒரு மனுஷங்க இருப்பாங்க. உன்னை பார்க்கவே எனக்கு கோவமா வருது. என்ன பண்றது? உன்னை அப்படியே அடிச்சு வெளியில விரட்டிடலாம் தான் தோணுது. என் குழந்தைய நினைச்சாதான்டி பயமா இருக்கு. என் குழந்தை எப்படி உன்கிட்ட விடுறது? நீ ஒரு ராட்சசி, உன்கிட்ட வச்சு நீ வளர்த்தினா என் பிள்ளை உன்ன மாதிரிதான் ஆவா. அதனாலதான் உன்கிட்ட விடக்கூடாதுங்கிறக்காக தான் நான் வச்சிருக்கேன். கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ்ன்னு போனேன்னு வைவேன், அம்மா கூட தான் பொம்பளை பிள்ளையில இருக்குன்னு உன் கூட அனுப்பிச்சு வச்சுடுவாவ. அதுக்கு பயந்துதான் உன்னை எதுவும் பண்ணாம இந்த வீட்டுல வச்சுட்டு இருக்கேன். அதை நீ பெருசா எடுத்துக்கிட்டு மறுபடியும் எதுவும் தப்பு பண்ணணும்னு நினைச்ச அவ்வளவுதான் சொல்லிட்டேன் உன்னை.
ஏங்க மன்னிச்சிருங்கங்க. ஏங்க இப்படி கோவப்படுதீங்க? தயவு செய்து கோவப்படாதீங்கங்க. தெரியாம ஒரு வாட்டி தப்பு பண்ணிட்டேன். இனிமே நான் அப்படியெல்லாம் பொய் சொல்ல மாட்டேங்க. என்ன நம்புங்க. என் வாழ்க்கையிலே சொன்ன பொய் அதாங்க கடைசி பொய். அதுக்கப்புறம் நான் எந்த பொய்யும் சொல்லலைங்க. நான் மாறிட்டேங்க. இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டேங்க. இனிமே அப்படிலாம் பண்ண மாட்டேங்க. மன்னிச்சிடுங்கங்க. அப்படி சொல்லாதீங்க. யார்கிட்டையும் சொல்லாதீங்கங்க. எங்கேயும் நீங்கள் பேசாமல் போயிருவீங்களோ, என்ன திருப்பி கூட மாட்டீங்களோங்கிற பயத்தில் தாங்க அப்படியெல்லாம் செஞ்சுட்டு போய் சொல்லிட்டேங்க. என்ன மன்னிச்சிடுங்க. நான் உண்மை மருந்தெல்லாம் குடிக்கலைங்க. நான் போய் தாங்க சொன்னேன். இனிமேல் நான் சொல்ல மாட்டேங்க. ஏங்க மன்னிச்சிடுங்கங்க. என்னை நம்புங்க. இனிமேல் நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேங்க. என்ன நம்புங்கங்க.
ஏய் சீ, வாய மூடு. அழுது அழுது இன்னும் நீ யாரும் இது பண்றதுக்கு அழுதுட்டு இருக்க? உன் மேல எனக்கு பாவமே தோண மாட்டேங்குதுட்டி. என்கிட்ட அழுகிறதுக்கு பதிலா இந்த செவுத்துட்ட நின்னு அழுகு, அதுவாது கொஞ்சம் ரியாக்ஷன் கொடுக்கும். என்கிட்ட நீ அழுவாது என்ன? உன் மேல எனக்கு பாவமே தோண மாட்டேங்கி. நாலு அடி அடிக்கலான் இருக்கு, அதுக்கு கூட என் கை உன் மேல படக்கூடாதுன்னு அமைதியா இருக்கேன் நானு. ச்சே, உன் வளர்ப்பு அப்படி இருக்கு. அவியில சொல்லி என்ன குத்தம் இருக்கு? அந்த பொம்பளையும் சேர்த்து தானே ஏமாத்திட்டு இருக்க. நான் மருந்து குடிச்சிட்டேமா அப்படி இப்படின்னு. அந்த பொம்பளையும் பிள்ளை பாவம்னு நாட்டுக்கோழி ஆட்டுக்கோழி சூப்பு அது இதுன்னு அடிச்சு கொடுத்து உன் உடம்ப தேத்தி விட்டுட்டு இருக்கு. இன்னும் நீ போய் பேசி ஊரை ஏமாத்துறதுக்கு. ச்சே, நீ எல்லாம் ஒரு ஜென்மம், மானங்கெட்ட ஜென்மம், இப்படி உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கியே. நான் போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல. என் தலையில ஒன்ன கட்டி வச்சு என்ன என் லைஃபே இப்படி வேஸ்டா போயிட்டு இருக்கே. சே, நானும் போனா போட்டு போனா போட்டு ஒரு நாள் இருந்தாலும் இப்படி திருந்திருவோம் அப்படி திருந்திருவோன்னு ஒரு நாளாவது உன்கிட்ட கோவப்பட்டு பேசிருப்பேன்னா உன்னை அடிச்சிருப்பேனா? இப்படி இருக்கியேட்டி, என் பாசத்துக்கு கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிடாம இப்படி இருக்கியே. எங்க அம்மா அன்னைக்கே சொன்னா இந்த பொண்ணெல்லாம் வேணான்னு, எனக்கு நீதான் வேணும்னு ஒத்த கால நின்னு உன்னை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு இப்ப நான் அனுபவிக்கிறேன் இப்படி கிடந்து.
ஏங்க மன்னிச்சிடுங்கங்க. தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லுதில்லைங்க. மன்னிச்சிடுங்கங்க. மன்னிச்சிடுங்கங்க. உங்க காலில் கூட விழுகிறேங்க.
சே, தூரப்பா. மன்னிப்பு கேக்குறா, மன்னிப்பு. உன் மன்னிப்பை கொண்டு குப்பையில போட்டுட்டி. அன்னைக்கு இந்த நாடகம் தான் போடுனேன். சரி, நாலு நாள் வெளியில போனாவாது கொஞ்சமாவது திருந்துருவா, இந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டா, இனிமே இந்த மாதிரிலாம் பொய் சொல்ல மாட்டான்னு நினைச்சுதான் அன்னைக்கு வெளியில அனுப்புனேன். அன்னைக்கு இப்படிதானே நடிச்ச. நீ என்னென்ன நாடகம் போட்டு உள்ள வந்திருக்க நீ. நானே உன்னை கூப்பிடலன்னு தான் நினைச்சேன். அதுக்குள்ளே விஷ குடிச்சிட்டா அதை குடிச்சிட்டான்னு சொல்லி திருந்திருக்க நீ போய் சொல்லிக்கிட்டு. உன்னையில எந்த கணக்குல சேர்த்துறது? உன்னையெல்லாம் நம்பவே முடியாதுமா. அஞ்சு பைசா கூட உன்னையெல்லாம் நம்ப முடியாது. ஏமாத்துக்காரி ஏமாத்துக்காரி ஏமாத்துக்காரி.
ஏங்க அப்படி சொல்லாதீங்க. ஒரு வாட்டி ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேங்கிறக்காக நீங்க அப்படியே எல்லா வாட்டியும் சொல்லாதீங்கங்க. நான் யாரையும் ஏமாத்தலைங்க. பொய் சொல்லிட்டேங்க. ஒரு வாட்டி சொல்லிட்டேங்க. இனிமே நான் அப்படி சொல்ல மாட்டேங்க. யார்கிட்டையும் சொல்லாதீங்கங்க. அத்தைகிட்ட எல்லாம் சொல்லாதீங்கங்க. என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேங்க. யாரையும் எதிர்த்து பேச மாட்டேன். யார்கிட்டையும் கோவப்பட மாட்டேன். என்ன தயவு செய்து மன்னிச்சிடுங்க. என்ன அப்படிலாம் திட்டாதீங்கங்க. நான் ஏமாற்ற மாட்டேங்க. இனிமே பொய் சொல்ல மாட்டேங்க.
என் முன்னாடி உட்கார்ந்து அழுவாதட்டி, சத்தம் மட்டும் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உங்க அம்மா எங்க அம்மா எல்லாம் வெளியில தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அவிகளுக்கு கேட்டுச்சுன்னா அவிகளுக்கும் தேவையில்லாத மன கஷ்டம். என் கஷ்டம் என்னோட போட்டு உன்னை கட்டி அனுபவிக்கிறதுக்கு அந்த பாவம் என்னோட தீரட்டும். எங்க அம்மையும் சேர்ந்து எதுக்கு அழுவணும்? ச்சே, உன் மூஞ்சிலே முழிக்க கூடாது.
ஏங்க?